பாஜக ஆட்சியில் இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு என்றால் தாம் பதவி விலக தயாராக இருப்பதாக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சவால் விடுத்தார்.
நான் இந்த மேடையில் பகிரங்கமாக சொல்கிறேன், நீங்கள் முதலமைச்சராக இருக்கிறீர்கள் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள், ஒரு இஸ்லாமியருக்கு பாதிப்பு என்று சொன்னால் நான் இந்த பதவியை விட்டு ராஜினாமா செய்ய தயாராக இருக்கிறேன். நீங்கள் தயாரா? எதற்கு போலி வேஷம் போடுகிறார்கள்? கிறிஸ்தவ மக்களையும் இஸ்லாமிய மக்களையும் நீங்கள் சிறுபான்மை என்று சொல்லி பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியில் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் முனைந்திருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? இன்னைக்கு தோல்வி சார் அப்படின்னு சொன்ன ஒரு தோல்வி. இன்னைக்கு அன்றைக்கு இந்திய குடியுரிமை சட்டத்தை எடுத்தார்கள், இன்றைக்கு சார்.
பாமகவின் துரோகிகள் என தன்னை குறிப்பிட்டால் கட்சியிலிருந்து விலக தயார் என்றும் நல்லது நடப்பதற்கு ஒதுங்கிக் கொள்வதில் தவறு இல்லை என்றும் பாமக கௌரவ தலைவர் GK மணி தெரிவித்துள்ளார்.
மருத்துவரையாவை வந்து பார்க்குறேன் என்ன சொல்லலை, தீய சக்தி, தீவிர துரோகிகள், கைக்கூலிகள் விலகுனா வந்து பார்க்குறேன்னு சொல்றாரு. அந்த தீய சக்தியும் துரோகிகளும் கைக்கூலிகள் யாருன்னு ஒரு பட்டியல் சொன்னாருன்னா, என் பேர் சொன்னாலும் சரி, யார் பேர் சொன்னாலும் சரி, நாங்கள் ஒதுக்கிறோம், வந்து பார்க்கணும்.
ஐயா சொன்னா ஒதுங்க, ஐயா சொன்னா
ஐயா நம்ம ஒதுக்கிறோம். இல்லை, அதாவது நல்லது நடக்கிறதுக்கு அதனால ஒதுக்கிறது தவறே இல்லை.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் அரசி தினமும் பிற்பகல் 2 மணிக்கு காண தவறாதீர்கள்.